வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. தியானமே யோகம், யோகமே ஞானம். தியான நிலையில் நேராக நிமிர்ந்து அமர்ந்து கொள்வோம். உடலையும் மனதையும் தளர்வாக வைத்துக் கொள்வோம். உடலையும் மனதையும் தளர்வு செய்ய இருக்கிறோம். முதலில் பருவுடலை தளர்வு செய்வோம். பருவுடலை ஒவ்வொரு பகுதியாக தளர்வு செய்து கொண்டு வருவோம். பாதங்கள் இரண்டையும் தளர்வு செய்வோம். கால்கள், தொடைப்பகுதி, இடுப்பு பகுதி, வயிற்று பகுதி, மார்பு பகுதி, தோள்பட்டை, கைகள், கழுத்து பகுதி மற்றும் தலைப்பகுதி. தளர்வாக அசைவற்று அமர்ந்திருக்கும் பருவுடலில் மெலிதாக உள்ளும் புறமுமாக அசைந்து கொண்டிருக்கும் தெய்வீகமான சுவாசம். ஒரு ஐந்து முறை ஆழ்ந்த சுவாசம் எடுப்போம். நிதானமான ஆழமான மூச்சு. மூச்சு காற்று உட்செல்லும் போது பிரபஞ்ச சக்தி உட்செல்வதாகவும், வெளிவிடும் போது நம் தேவையற்ற எண்ணங்கள் வெளி செல்வதாகவும் பாவனையோடு செய்வோம். தெய்வீகமான சுவாசம் நாசியின் உட்பகுதியில் தட்டிச் செல்வதை உணர்ந்து செய்வோம்.
இப்பொழுது நம் மனதின் அலை நீளம் மெதுவாக குறைந்து தியானத்திற்கு தயாராகிறது. எங்கும் நீக்கமற நிறைந்திருக்கும் இறை சக்தி நம்மை சுற்றிலும் சூழ்ந்தும் அழித்துக் கொண்டிருக்கிறது. நாம் அமர்ந்திருக்கும் இடத்தை சுற்றிலும் தெய்வீக பேராற்றலே நிறைந்துள்ளது. நாம் அமர்ந்திருக்கும் இடத்தை சுற்றிலும் தெய்வீக பேராற்றலே நிறைந்துள்ளது. நாம் அமர்ந்திருக்கும் இடத்தை சுற்றிலும் இறையாற்றல் நீல நிறத்திலே அழுத்தமாக நிறைந்து கொண்டிருக்கிறது. இறையாற்றல் நம் உடலிலே உயிரிலே அலை அலை அலையாக பாய்ந்து நிரம்பட்டும். அருள் பேராற்றல் நம் உடலிலே உயிரிலே அலை அலை அலையாக பாய்ந்து நிரம்புவதை உணர்கிறோம். இறையாற்றல் நம் உடலிலே உயிரிலே அலை அலை அலையாக பாய்ந்து நிரம்பட்டும். அருள் பேராற்றல் ஒரு வளையம் போல் நாம் பரு உடலை சுற்றி சுழன்று இயங்குகிறது. காப்பாக அது அமையட்டும். அருள் பேராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் ஒரு துணையாகவும் பாதுகாப்பாகவும் வழி நடத்துவதாகவும் அமையுமாக. அன்னைக்கு வணக்கம். அன்னையின் உருவத்தை கண்முன் நிறுத்தி அவர்களை நன்றி உணர்வோடு வணங்கி அவர்களிடம் ஆசி பெற்றுக் கொள்வோம். தந்தைக்கு வணக்கம். அருள் நிறை ஆசான் vethathiri maharishi அவர்களுக்கு வணக்கம்.
ஆசான் அவர்களின் திருவுருவை கண்முன் நிறுத்தி நன்றி உணர்வோடு வணங்கி அவர்களிடம் ஆசி பெற்றுக் கொள்வோம். ஆசான் அவர்களோடு சூக்குமமாக இணைந்தருளிய வள்ளல் பெருமான் அவர்களையும் மற்றும் சித்தர்கள், ரிஷிகள், மகான்கள், யோகிகள், maharishi கள் அனைவரையும் வணங்கி இந்த தவத்தினை தொடங்குவோம். ஆழ்ந்த அமைதியான மனநிலையிலே மிக உயர்ந்த தவமாகிய மனோன்மணி தவத்தை ஏற்ற இருக்கிறோம். மனம் ஒரு மணியான நிலை, மனோன்மணி. தவ தொடக்கம் ஆகினை குண்டலினி மகாசக்தி குவிந்து எழுந்து வந்து ஆக்னா சக்கரத்தில் வந்து அமரட்டும். ஆக்னா சக்கரம் சுழற்சி பெறுகிறது. புருவ மையத்தில் சுழன்று இயங்குகிறது. ஆக்னா சக்கரத்தின் மையத்துக்கு வாங்க. சற்று உட்புறமாக மனதை ஒடுங்கி ஆகினை உணர்வில் லயமாக்குங்கள். ஒரு புள்ளி அளவுக்கு ஒடுங்கி நில்லுங்கள். ஆகினை புலன் கடந்த அறிவு, இதுவே ஆறாம் அறிவு. ஆகினையின் மையத்தில் ஒடுங்கி மனம் தனது மூலமான உயிரோடு லயமாகி நிற்கிறது.
ஆகினை உணர்வை நன்கு உணர்வதற்காக அனைவரும் கண்களை மெதுவாக ஒரு அரைக்கண் அளவுக்கு திறந்து இரண்டு இமைகளுக்கு இடையில் உள்ள இடைவெளியை பாருங்க. அப்படியே கூர்ந்து பாருங்க, ஒடுங்கி பாருங்க, நல்லா ஒடுங்கி பாருங்க. அப்படியே கண்களை மூடி ஆகினையின் மையத்துக்குள்ளாக வாங்க, ஒடுங்கி வாங்க. இப்பொழுது அனைவருக்கும் ஆகினை உணர்வு முழுமையாக உணர்வாகிறது. அந்த உணர்வோடு ஒன்றி நில்லுங்கள். அந்த உணர்வாகவே மாறிட்டீங்க. ஆகினை உணர்வில் லயமாகி தவமாகி நில்லுங்கள். அங்கு உணர்வு மட்டுமே, உணர்வு மட்டுமே.
ஆகினை உணர்வில் உணர்வாய் ஒடுங்கிய மனம் ஆகினை மையத்திலிருந்து மேலும் ஒடுங்கி ஒடுங்கி உட்புறமாக ஒடுங்கி மனோன்மணி மையத்தில் நிலை கொள்ளட்டும். நாக்கை மடித்து உள் அன்னத்தில் லேசாக ஒரு அழுத்தம் கொடுங்க. உள்நாக்குக்கு மேலே புருவ மையத்துக்கும் பிடரிக்கும் மையத்திலே மனம் நிலைக்கட்டும். மனோன்மணி புருவ மையத்திலிருந்து புருவ மையத்தின் மையத்தில் உட்புறமாக ஒடுங்கி ஊடுருவி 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 மனோன்மணி மையத்தில் மனம் லயமாகி நிற்கிறது. மீண்டும் நாக்கை மடித்து மேலண்ணத்தில் உள்நாக்கு பகுதியிலே லேசாக ஒரு அழுத்தம். அனைவருக்கும் மனோன்மணி மையம் முழுமையாய் இயக்கம் பெறுகிறது. மனோன்மணி இரண்டு காது முடிச்சுக்கும் இடையே மையத்திலே புருவ மையத்துக்கும் பிடரிக்கும் மையத்திலே இரண்டு கோடுகளும் இணையும் இடம் மனோன்மணி. உள்நாக்குக்கு மேலே மனோன்மணி மையம். மனம் ஒடுங்கி மனோன்மணி மையத்தில் லயமாகி அதனோடு கலந்து கரைந்து நிற்கிறது.
nanmani மன அலைகள் இல்லாத ஒரு நிலை, ஆழ்ந்த அமைதி. அசைவற்ற மனம் மனோன்மணியோடு ஒன்றி கலந்து லயமாகிய மனம் பேரமைதியில் இருக்கிறது. ஆழ்ந்த அமைதி. மீண்டும் நாக்கை மடித்து உள்நாக்கு பகுதியிலே லேசான ஒரு அழுத்தம். மனம் மனோன்மணியத்தில் ஒன்றி ஒடுங்கி ஒடுங்கி கலந்து மனம் ஒரு ஆனந்த உணர்வில், பேரமைதி உணர்வில் நிலைத்து நிற்கிறது. nanmani. nanmani. மனோன்மணியத்தில் ஒடுங்கிய மனம் மெதுவாக மேலும் நகர்ந்து நகர்ந்து பிடரிக்கண் புருவ மையத்திற்கு நேர் எதிரே பிடரிக்கண், புருவ மையத்தின் மையத்திலே ஆகினை, அதனுள் ஒடுங்கி ஒடுங்கி மையத்திலே nanmani, மேலும் நகர்ந்து நகர்ந்து பிடரிக்கண்.
புருவ மையத்தின் நேரெதிரே பிடரிக்கண் மையம் அனைவருக்கும் உணர்வாக இயக்கம் பெறுகிறது. பிடரிக்கண் மையத்திலிருந்து மெதுவாக உயர்ந்து உயர்ந்து துரியம் தலை உச்சி பிரம்மரந்திரம் என்று சகசிராதாரம் என்றும் அழைக்கப்படும் துரியம். உச்சியின் மையத்தில் ஓர் அழுத்த உணர்வு, ஒரு ஊசி முனை அளவிற்கு ஒடுங்கி நில்லுங்க. அந்த அழுத்தத்தால் ஒரு மெல்லிய சுழல் இயக்கம், துரிய சக்கரம் நன்கு சுழன்று இயங்குகிறது. தலை உச்சியில் மனதை லயமாக்குங்கள். துரியம். துரியம். அழுத்த உணர்வோடு துரியம். ஆயிரம் இதழ்கள் தாமரை. அந்த ஆயிரம் இதழ் தாமரை மலர்ந்து நிற்கிறது. உச்சியிலே ஒரு மலர்ச்சி. சகசிராதாரம் விரிந்து மலர்ந்து சுழன்று இயக்கம் பெறுவதை உணர்கிறோம். சகசிராதாரம் என்ற உச்சியின் வழியாக பிரபஞ்ச சக்தி உடலுக்குள்ளாக அழுத்தமாய் பாய்ந்து கொண்டிருப்பதை உச்சியின் மையத்திலிருந்து உணர்ந்து பாருங்கள். பிரபஞ்ச சக்தி அருவி போல் அழுத்தமாய் உச்சியின் வழியாக உடல் முழுவதும் நிரம்பிக் கொண்டிருக்கிறது.
தூய இறை சக்தி உடல் முழுவதையும் நிரப்பிக் கொண்டிருக்கிறது. உடல் முழுவதும் தெய்வீக சக்தியால் நிரம்பட்டும். ஒவ்வொரு செல்களும் பிரபஞ்ச பேராற்றலால் நிரம்பி ததும்பிக் கொண்டிருக்கிறது. அனைத்து உடல் செல்களும் தூய்மை பெறுகிறது, ஆரோக்கியம் அடைகிறது. அப்படியே உச்சியிலிருந்து பாதம் வரை உடல் முழுவதும் விரிந்து பாருங்கள். உடல் பூரண ஆரோக்கியம் பெறுகிறது. உடலும் உள்ளமும் தூய்மையும் மேன்மையும் அடைந்திருக்கிறது. இந்த அமைதியான மனநிலையில் சங்கல்பமும் வாழ்த்துக்களும். சங்கல்பம்: அருள் பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன். அருள் பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்வோம். அருள் பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன். வாழ்க்கை துணைக்கு வாழ்த்து. மக்கட் செல்வங்களை ஒவ்வொருவராக நினைத்து வாழ்த்துவோம். சகோதர சகோதரிகளை வாழ்த்துவோம். உறவினர்கள் நண்பர்களை வாழ்த்துவோம்.
தொழில் துறையிலே, அன்றாட கடமையிலே நம்முடன் தொடர்புடைய அனைவரையும் வாழ்த்துவோம். நம் எண்ணத்தை புரியாதோர், நம்மை எதிரியாக நினைப்போர் எவரேனும் இருப்பினும் அவர்களும் மனம் திருந்தி நல்வாழ்வு வாழ கருணையோடு வாழ்த்துவோம். இனி வரும் வாழ்த்துக்கள் கூட்டான வாழ்த்து. முதலில் ஆசான் அருள் தந்தை அவர்கள் அருளிய வேதாத்திரியத்தை வாழ்த்துவோம். ஆசான் அருள் தந்தை அவர்கள் அருளிய வேதாத்திரிய வாழ்க்கை கல்வி வாழ்க வளமுடன். அவர் தோற்றுவித்த உலக சமுதாய சேவா சங்கம் வாழ்க வளமுடன். ஆழியாறு அறிவு திருக்கோயில் வாழ்க வளமுடன். உலகெங்கும் உள்ள வேதாத்திரிய பயிற்சி மையங்கள் வாழ்க வளமுடன். அதில் அருட்பணி செய்து கொண்டிருக்கும் அன்பர்கள் வாழ்க வளமுடன். தமிழ் ஆனந்த யோகம் வாழ்க வளமுடன். தமிழ் ஆனந்த யோக அறக்கட்டளை வாழ்க வளமுடன். தமிழ் ஆனந்த யோகத்தில் இணைந்து பயணித்துக் கொண்டிருக்கும் அன்பர்களும் அதில் அருட்பணி செய்து கொண்டிருக்கும் அன்பர்களும் வாழ்க வளம். இன்று இந்த தவத்தில் கலந்து கொண்டிருக்கும் அன்பர்களும் அவர்களது அன்பு குடும்பமும் வாழ்க வளம். இந்த ஆனந்த யோகத்தை அருளிய குருமகானை நன்றி உணர்வோடு வணங்கி வாழ்த்துவோம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இரண்டொழுக்க பண்பாடு. நான் எனது வாழ்நாளில் யாருடைய உடலுக்கும் மனதிற்கும் துன்பம் தரமாட்டேன். துன்பப்படும் உயிர்களுக்கு என்னால் முடிந்த உதவிகளை செய்வேன். நான் எனது வாழ்நாளில் யாருடைய உடலுக்கும் மனதிற்கும் துன்பம் தரமாட்டேன். துன்பப்படும் உயிர்களுக்கு என்னால் முடிந்த உதவிகளை செய்வேன். நான் எனது வாழ்நாளில் யாருடைய உடலுக்கும் மனதிற்கும் துன்பம் தரமாட்டேன். துன்பப்படும் உயிர்களுக்கு என்னால் முடிந்த உதவிகளை செய்வேன். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். உலக நலவேட்பு. உலகிலுள்ள பொறுப்புடைய தலைவரெல்லாம் உயிரெறிவை உள்ளுணர்வாய் பெறுதல் வேண்டும். உலக அனைத்து நாடுகளின் எல்லை காக்க ஓருலக கூட்டாட்சி வலுவாய் வேண்டும். உலகில் போர் பகை அச்சமின்றி மக்கள் உழைத்துண்டு வளம் காத்து வாழ வேண்டும். உலகெங்கும் மனித குலம் அமைதி என்னும் ஒரு வற்றாத நன்னிதி பெற்று உய்ய வேண்டும். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
மழை வாழ்த்து. ஏரி குளம் கிணறு ஆறு எல்லாம் நிரம்பி வழிய, மாரி அளவாய் பொழிய, மக்கள் வளமாய் வாழ்க. ஏரி குளம் கிணறு ஆறு எல்லாம் நிரம்பி வழிய, மாரி அளவாய் பொழிய, மக்கள் வளமாய் வாழ்க. ஏரி குளம் கிணறு ஆறு எல்லாம் நிரம்பி வழிய, மாரி அளவாய் பொழிய, மக்கள் வளமாய் வாழ்க. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. நம் மனதில் அமைதி நிலவட்டும். நம்மை சுற்றிலும் அமைதி நிலவட்டும். உலகெங்கும் அமைதி நிலவட்டும். அமைதி, அமைதி, அமைதி. நிறைவு செய்து கொள்வோம். இரு கைகளையும் மெதுவாக ஓசையின்றி தேய்த்து கண்களில் ஊற்றி முகத்தை வருடி கைகள் இரண்டையும் தலைக்கு மேலே தூக்கி வணங்கி ஒரு ஆழ்ந்த மூச்செடுத்து கைகளை கீழே இறக்கி அருள் பார்வையாக உள்ளங்கைகளில் விழித்துக் கொள்வோம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நன்றி, நன்றி அம்மா.